சூப்பர் அன்பு ப்ரோ. மாலை வணக்கம் அன்பு ப்ரோ. குட்டி கலெக்ட் அனுஷிகா பாப்பா மாம்ஸ் எப்படி இருக்காங்க? சாப்பிட்டாச்சா? எல்லாரும் நலம் ஜோஸ் ப்ரோ, நல்லா இருக்கிறாங்க, சாப்பிட்டாங்க எல்லாரும். ஹாய் அர்ஜுன் ப்ரோ வணக்கம். சாப்பிட்டேன் கலைமா. Okay Jose bro. Arjun bro hi வணக்கம். பாப்பாக்கு இன்னும் இருமல் சரியா? இன்னும் சரியாகவே இல்லை ஜோஸ் ப்ரோ, பயங்கர இருமல் அவளுக்கு, இன்னும் சரியாகவே இல்லை. அர்ஜுன் ப்ரோ வணக்கம். ரிப்பீட்டட் கமெண்ட்ஸ் போடாதீங்க அர்ஜுன் ப்ரோ. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஜோஸ் ப்ரோ சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷலு? துளசி தூதுவளை குடு கலைமா பாப்பாக்கு. ம் ஓகே ஜோஸ் ப்ரோ. அது குடிச்சோம்னா அவளுக்கு வயிற்று வலி வந்துடுது, ஒரு மாதிரி டாய்லெட் போய் ஒரு மாதிரி ஆயிடுறா. அது ரொம்ப ஹீட் ஆயிடுது உடம்பு. அதனால அது குடுக்கவும் பயமா இருக்கு ஜோஸ் ப்ரோ. போன வட்டம் கொடுத்துட்டு ரொம்ப வயிறு வலி வந்துருச்சு. நான் பன்னீர் சாப்பிட்டேன் கலைமா, நீங்க என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு குடல் குழம்பு, குடல் கிரேவி, சாதம் ஜோஸ் ப்ரோ சாப்பிட்டேன். மட்டன் நம்ம வீட்டில். இன்னைக்கு என்ன பன்னீர் வெஜ் ஆயிடுச்சு ஜோஸ் ப்ரோ. இது லிஸ்ட்லயே இல்லை சிஸ். என்னாச்சு என்னாச்சு சரவணன் ப்ரோ? ஐயோ ஏன் ஜோஸ் ப்ரோ என்னாச்சு? ஐயோ அப்படிங்கிறீங்க சரவணன் ப்ரோ, என்னாச்சு? என்ன இது லிஸ்ட்லயே இல்லை சிஸ்? அதான் என்ன? சூப்பர் கலைமா. ஓகே ஜோஸ் ப்ரோ, மகிழ்ச்சி. என்னது லிஸ்ட்லயே இல்லைன்னு தெரியலையே, என்னது சுரேஷ் ப்ரோ? இப்போ உங்ககிட்ட யாரும் சஜஷன் கேட்கல, ஓகேங்களா? இதுல வியூஸே சுத்தமா வர மாட்டேங்குது. யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியல. நல்லா வியூஸ் போயிட்டு இருந்துச்சு, இப்ப சுத்தமா வியூஸ் வர்றதில்ல. ஐயோ லைக் போடுறதுக்கு மறந்துட்டேனே. போடுங்க போடுங்க. பாப்பாக்கும் இப்படி ஆகுதுன்னு சொன்னேன், அதான் ஐயோ சொன்னேன். ஆமா ஜோஸ் ப்ரோ, அப்போ ஒரு தடவை கொடுத்தேன் அந்த மாதிரி வெத்தலை, துளசி, தூதுவளையெல்லாம் போட்டு அவ நிறைய குடிச்சிட்டா. கொஞ்சமா கொடுக்கணுமாமா. அவ நல்லா அரை கிளாஸ் கிட்ட குடிச்சிட்டாளா, ஒரே வயிறு வலி வந்துருச்சு. ரொம்ப ஓவர் ஹீட் ஆயிடுச்சு உடம்பு. அதனால அதை பார்த்து தான் கொடுக்கணும். அதான் கொடுக்காம வச்சிருக்கேன். ஹாய் சரவணன் ப்ரோ அப்படிங்கிறாங்க.
எதுக்கு அப்படி சொன்னீங்க? இது லிஸ்ட்லயே இல்லை, என்னாச்சு? அந்த லைவை பார்த்துட்டு வந்தீங்களா? அந்த லைவ் அந்த ஓடிட்டு தான் இருக்குது. சார்ஜ் போட்டிருக்கிறேன். நிறைய கொடுக்க கூடாது கலைமா. அதுதான் அன்னைக்கு நிறைய கொடுத்துட்டேன், அரை கிளாஸ் குடிச்சிட்டா. அதுக்கு தான் கட்டிங் போட சொன்னேன், கேட்குறீங்களா? ரைட்டு. ஆஹா ப்ரோ. ஒன் வீக் ஃபாஸ்டிங், அதான் வெஜ் கலைமா. ம், ஈஸ்டர் வர்றதுனாலயா? Jose bro. ம். கை ஊறுது. கை ஊறுனா பணம் வரும்னு சொல்லுவாங்கல்ல. ஏதோ பணம் வரப்போகுது போல, கை ஊறிக்கிட்டே இருக்குது. அப்படியா ஜோஸ் ப்ரோ? கை ஊறுனா பணம் வரும் தானே சொல்லுவாங்க. பயங்கரமா ஊறுது உள்ளங்கை. நான் சென்று வென்று வருகிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறது ஆஹா. ஓகே, போயிட்டு வாங்க ஆஹா ப்ரோ. கை ரொம்ப ஊறுது. ஆமா கலைமா, அதானே உள்ளங்கை ஊறுது. உள்ளங்கை ஊறுச்சுன்னா அப்படிதான் சொல்லுவாங்க. நமக்கு எந்த பணம் வரப்போகுது? நம்ம என்ன வேலையா செஞ்சோம் நமக்கு பணம் வர்றதுக்கு? என்ன தெரியல. கை ஊறிக்கிட்டே இருக்கு. உள்ளங்கை ஊறுது ரொம்ப.